பெங்களூரில் இருந்து மயிலாடுதுறைக்கு ஹெலிகாப்டரில் வந்திறங்கி தர்மபுரம் ஆதீன மடாதிபதியின் மணிவிழாவில் பங்கேற்று ஆசி பெற்ற பெங்களூர் ஸ்ரீ மதுசூதன சாய் மனிதநேய இயக்கத்தின் தலைவருக்கு பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் வரவேற்பு அளித்தனர். 60 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை மயிலாடுதுறையில் அமைக்கப்படும் என்று அறிவிப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தர்மபுரம் ஆதீனத்தின் 27வது மடாதிபதியான ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் 60வது வயதை முன்னிட்டு மணிவிழா நடைபெற்று வருகிறது. இதற்காக 10 நாள் ஆன்மீக மாநாடு கடந்த 1ஆம் தேதி துவங்கி தர்மபுரம் ஆதீன கலைக்கல்லூரி கலையரங்கில் நடைபெற்று வருகிறது. தமிழக ஆளுநர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் விழாவில் பங்கேற்று வரும் நிலையில் இன்று பெங்களூர் மதுசூதன சாய் குளோபல் மனிதநேய இயக்கத்தின் நிறுவனர் ஸ்ரீ மதுசூதன சாய் தருமபுரத்திற்கு வருகை புரிந்தார். பெங்களூரில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் மன்னம்பந்தல் ஏவிசி கல்லூரி மைதானத்தில் வந்து இறங்கினார். அவருக்கு சீர்காழி தமிழ் சங்க தலைவர் இமயவரம்பன் மார்க்கோனி, நீதிபதி கார்த்திக், ஆதீன கட்டளை சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள் ஆகியோர் ஹெலிபேட்டில் ஆதீனம் சார்பில் வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து தர்மபுரம் மடத்தில் குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளை நேரில் சந்தித்து பேசினார். அவருக்கு நினைவு பரிசும் பொன்னாடையும் ஆதீன மடாதிபதி வழங்கினார். தொடர்ந்து திருநங்கைகள் மற்றும் பெண்களுக்கு ஆதீனம் சார்பில் தையல் இயந்திரங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை மடாதிபதி மற்றும் மதுசூதன சாய் ஆகிய இருவரும் இணைந்து வழங்கினர்.
முத்தமிழ் வேந்தர் என்பதால் என்ற லட்சியத்தை செயல்படுத்தி வருவதால் லட்சிய
சைவ சித்தாந்த செம்மல் என்பவர். எங்கள் அடிகளாரை சைவ சித்தாந்த செம்மல் என்பவர். அனைத்து சமயத்தவரையும் அரவணைத்து ஆற்றுப்படுத்துவதால் சமய நல்லிணக்க வேந்தர் என்பதால் ஆலய கலைகள் 64 திருக்கோயில்கள்.
அவர்களுக்கு இப்பொழுது போற்றுதற்குரிய குருமணிகள் அவர்கள் பரிசு அவர்களினால் சிறப்பு செய்யப்படுகிறது.
அம்மா, இங்கே பாருங்கம்மா.
வர வேண்டும் என்று மனம் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
Once again, offering our pranams, guidance for everyone. I again, on behalf of all the devotees, birthday, may he live for long and bless and guide the humanity on the path of
அருளோடு வாழ்வாங்கு வாழ்ந்து பல நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று அனைத்து மக்கள்.
On this special occasion of 60th birthday of Guru Maha Sannidhanam, he had expressed the desire that there should be a hospital in this place, free hospital, which will help the poor. So we have decided to offer a 60 bedded hospital to Guru Mahasannidhanam under the Adinam, which will help the poor people in this area to get free medical services. As per his guidance, we will provide the various kind of services and we will start and finish it in 1 year's time for the people to use it. That is our offering to on his birthday. Namaskar.